வணக்கம் மக்களே, நான் உங்கள் அருண் நாகலிங்கம். நாம் இப்போ வந்திருக்கிற இடம் LEH LADAKH மாநிலத்தினுடைய கேபிட்டல் லேக் வந்திருக்கிறோம். இந்த மார்க்கெட் பிளேஸ் இதுதான். இந்த மார்க்கெட்டில் வந்துட்டு எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. அப்படியே அங்கே பாருங்கள், எல்லாம் உங்களுக்கு வேண்டிய காய்கறி, ஆப்பிள்ஸு எல்லாமே விற்கிது. ஒரு கிலோ 200 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க ஆப்பிள். ஒரு பிளேட் இட்லி, அதாவது நம்ம ஊரில் 2 இட்லி இங்கே வந்து 160 ரூபா. ஒரு ஊத்தப்பம் 200 ரூபா. இந்த சாம்பார் வாயில் வைக்க முடியல. சட்னி எப்போ செஞ்சான்னு தெரில, அதுவும் நல்லா இல்லை. பட் இருந்தாலும் ஒரே ஒரு கார சட்னின்னு ஒன்று கொடுத்தான், அதை வச்சு சாப்பிட்டு வந்தோம். அதுதான் நல்லா இருந்துச்சு. அந்த கார சட்னி, அந்த இட்லி நல்லா இருந்துச்சு. அதை வச்சு சாப்பிட்டு இன்றைக்கி முடித்தோம் காலை டிஃபனை. குளிர்து, ரொம்ப குளிர்து, ஒன்றும் தாங்க முடியல. நேற்று நைட்டு -7 டிகிரி செல்சியஸில் இருந்தோம். ஒன்றும் எதுவுமே பிளான் நம்ம போட்டபடி எதுவும் செய்ய முடியல. இங்கே நம்ம பிளான் ஒரு பிளான்னா அங்கே ஒரு இது ஒரு பிளானாக போகுது. 5 பேர் வந்தோம். ஆனால் இப்போ 3 பேர் தான் இருக்கோம். 2 பேர் ஃப்ளைட் பிடிச்சி சென்னைக்கு கிளம்பிட்டாங்க. இந்த குளிர் எங்களால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் இப்போ இருக்கிறது 3 பேர் தான். நாங்களும் KASHMIR போகிறோம் இன்றைக்கி. KASHMIR லேருந்து JAMMU, JAMMU லேருந்து டெல்லி, டெல்லியிலேருந்து சென்னை. இதுதான் பிளானு. இந்த வருடம் LADAKH இல் G20 மாநாடு நடத்தியதற்கான ஒரு நினைவு சின்னம் இங்கே எழுப்பப்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஊரில் நம்ம சென்னைங்கிற மாதிரி இங்கே welcome G20 அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு நினைவு சின்னம் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த ஊரில் பாலக்கீரை அப்படியே வாடி வதங்கி போச்சு குளிரில். நம்ம ஊரில் நாம் என்ன சாப்பிட்றோமோ அதே வெஜிடபிள் தான். வெங்காயம், முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு, பீன்ஸு, தக்காளி, கத்திரிக்காய், கேரட்டு, வெள்ளரிக்காய், பாவக்காய், குடமிளகாய், இஞ்சி, மிளகாய், முட்டை, திராட்சை, க்ரீன் ஆப்பிள், வால்பெரிக்காய், ஆப்பிள், ஆரஞ்சு, திரும்பவும் திராட்சை, வெண்டைக்காய், பீன்ஸ், பட்டாணி, முள்ளங்கி, சொரக்காய், காளான்.
இங்கே இருக்குது. இங்கே கூட அடிஷ்னலாக வர்க்கி இருக்குது.
நாம் தங்கியிருந்த இடத்துலேருந்து இப்போது நேராக நாம் டாக்ஸி ஸ்டாண்டுக்கு போகிறோம். நேரம் இப்போ 12:41. நாம் போக வேண்டிய இடம் JAMMU க்கு போகிற டாக்ஸி ஸ்டாண்டு. ஆனால் இந்த ஆள் வேணும்னே வந்துட்டு வேறு ஒரு டாக்ஸி ஸ்டாண்டுக்கு போயிட்டு அங்கேருந்து எனக்கு இன்னொரு 1000 ரூபா கொடுத்தா தான் இன்னொரு டாக்ஸி ஸ்டாண்டுக்கு கூப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி சண்டை போட்டு தகராறு பண்ணி அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி நம்ம எங்கே டாக்ஸி புக் பண்ணமோ அங்கே சொல்லி அதுக்கப்புறம் அதே ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லை, நம்ம போகிறதே வந்துட்டு 1 கிலோமீட்ரு நம்ம தங்கின இடத்துலேருந்து இந்த டாக்ஸி ஸ்டாண்டுக்கு வரணும்னு சொல்லி தான் நம்ம டாக்ஸியை புக் பண்ணியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவன் வந்து அதுக்கே 1000 ரூபா சார்ஜ் பண்ணேன். என்னடா 1 கிலோமீட்டருக்குள்ள 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறீங்கன்னு கேட்டால், இன்றைக்கி வந்துட்டு இங்கே வந்து ஸ்ட்ரைக்கு, இங்கே பஸ்ஸு லோக்கல் டாக்ஸி எதுவுமே போகாது, அதனால் வந்து நாங்கள் வைக்கிறது தான் ரேட்டு. இங்கேருந்து KASHMIR க்கு வெறும் 800 ருபீஸ் தான் சார்ஜஸ்ஸு. பட் ஆனால் வந்து நாம் வந்து 3000 ருபீஸ் பேசியிருக்கோம். LEH லேருந்து KASHMIR க்கு 2000 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. KASHMIR லேருந்து JAMMU வுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மொத்தம் 3000 ரூபா. இரவு 12:30 மணிக்கு KARGIL போனோம். கார்கில்ல போயிட்டு ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு 5:30 மணிக்கு கார்கில்லேருந்து கிளம்புனோம். ரொம்ப சில்லான ஒரு கிளைமேட்டு. அங்கேருந்து நம்ம KASHMIR க்கு வர்றதுக்கு 10:30 மணி ஆச்சு. கிட்டத்தட்ட மொத்தம் 18 மணி நேரம் பயணம். இதில் ஒரு 4 மணி நேரம் நல்ல ரெஸ்ட்டு, அடித்து போட்ட மாதிரி தூங்கணும் அந்த 4 மணி நேரம். காலை 10:30 மணிக்கு KASHMIR வந்திருக்கோம். இப்போது நம்ம வந்த வண்டி மாற்றிக்கிறோம். அந்த வண்டியிலேருந்து வேற ஒரு வண்டிக்கு ஷிஃப்ட் ஆகிறோம். இப்போ இந்த வண்டிக்கு நாம் KASHMIR லேருந்து நேராக நம்ம JAMMU போக போகிறோம். இப்போ SRINAGAR லேருந்து நாம் JAMMU போகிறோம். இந்த பயண நேரம்ன்றது கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம், 6.5 மணி நேரம் பயண நேரம். நடுவில் வந்துட்டு எங்கேயும் நிறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டான் இந்த டிரைவரு. அது பெரிய பிரச்சனை. நாங்கள் என்ன நினச்சோம், வழியில் நிறுத்தி இங்கே குங்குமப்பூ வயல்லாம் இருக்குது, அதெல்லாம் இறங்கி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி நினச்சோம். பட் ஆனால் இந்த டிரைவர் வந்துட்டு நீங்கள் ரொம்ப லேட்டாக வந்திருக்கீங்க, நம்ம ஈவினிங் 6 o'clockக்குள்ளே JAMMU போய் ஆகணும், இல்லைன்னு சொன்னால் ரொம்ப லேட் ஆகிடும், அப்புறம் கனெக்டிங் ட்ரெயின் இருக்கவங்களுக்கு பிரச்சனை. நம்மளை கூட வந்தவங்க சில பேர் வந்துட்டு கனெக்டிங் ட்ரெயின் பிடிக்கணும், அதனால் அவங்களுக்காக எங்கேயுமே நிறுத்தாமல் போக போகிறேன்னு சொன்னாங்க.
KASHMIR லேருந்து JAMMU வுக்கு பயணம் தொடர்கிறது. காரில் மொத்தம் 7 பேர் இருக்கோம். இதே மாதிரி இன்னொரு காரில் நாங்கள் LEH லேருந்து KASHMIR க்கு வந்தோம். LEH யில் வந்து நேற்று சாயங்காலம் 4:30 மணிக்கு எடுத்தாங்க வண்டியை. இங்கே வந்து காலையில் 9:30 மணிக்கு கொண்டாந்து விட்டாங்க. நடுவில் கார்கில்ல வந்துட்டு ஒரு 6 மணி நேரம் ஸ்டே. அதுக்கு 3000 ரூபா ஷேர் அடிப்படையில் 3000, ஒரு பர் பர்சனுக்கு 3000 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. இப்போது
SRINAGARலேருந்து JAMMU க்கு 1000 ரூபாய் ஒருத்தருக்கு. ஸோ டோட்டலாக பார்த்தோம்னா 7000 ரூபாய் ஒரு வண்டிக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 7 பேருக்கு 21,000. அதை வாங்கிட்டு பாக்கெட்டில் போட்டு அந்த டிரைவர் போயிட்டார். உலகத்துலேயே வந்து ஹை ஆல்டிடியூட் அதுலேருந்து வந்திருக்கோம். ஓகே, இந்த பயணம் இனிதாக தான் அமையும். இங்கே வந்து SRINAGARலேருந்து JAMMU க்கு போகிற வழியில் ரெண்டு பக்கமும் நிறைய KASHMIR ஆப்பிள் தோட்டங்கள் இருக்குதுன்னு சொன்னாங்க. நாங்கள் அதை பார்க்க ஆவலாக இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் கண்ணில் ஒரு KASHMIR ஆப்பிள் மரம் தான் பட்டுச்சு. அது 1-2 மரம் தான் கண்ணில் பட்டுச்சு அந்த பக்கம்லாம். இங்கே வந்து தோட்டமே இருக்குதுன்னு சொன்னாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. SRINAGARஇல் முக்கிய பயிராக வந்து குங்குமப்பூ பயிரிடுறாங்க. அதில் நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ SRINAGARலேருந்து நாம் JAMMU க்கு 270 கிலோமீட்டர் பயணம். நேற்றைக்கு லேலேருந்து SRINAGARுக்கு 420 கிலோமீட்டர் பயணம். 420 கிலோமீட்டர் பயணம். உலகிலே உயரமான ஒரு இடத்துலேருந்து நேற்று வந்தோம். இங்கே வந்துட்டு எல்லாமே ஃப்ராடு, சீட்டிங்கு. எதுக்கு எடுத்தாலும் சீட்டிங்கு, எதுக்கு எடுத்தாலும் ஃப்ராடு. இங்கே எதுவுமே வாங்கக்கூடாது. நம்ம ஊரில் வந்துட்டு மூர் மார்க்கெட்டு முன்னாடிலாம் வந்து ஆட்டோக்காரங்களாம் ஏமாற்றுவாங்க பாருங்க, அதே தான் இங்கே. அதோட 3 மடங்கு நம்மளை விட இவங்களாம் 30 வருஷம் பின்தங்கி இருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஃப்ராடு தனம். ரேட்டெல்லாம் பார்த்தோம்னா அது 3 மடங்கு 4 மடங்கு ரேட்டு தான் அதிகமாக சொல்கிறாங்க. குங்குமப்பூ விலையே பார்த்திங்கன்னா 250 ரூபா 300 ரூபா ஒரு கிராம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரேட்டை கேட்டு கம்முன்னு விட்டு அவனே குறைக்கிறான், 250 ரூபா கொடுன்றான். நடுவில் யாராவது ஒருத்தர் உள்ள பூந்து வானா அப்படின்னா இன்னொரு 200 ரூபா வாங்கி வரான். அதுக்கப்புறம் 150 ரூபா அப்படியே இறங்கி ஒரு 10 நிமிஷம் அவனை கண்டுக்காமல் விட்டா அவன் பாட்டு பேசிக்கினே இருக்கான். நம்மளை விட்டு போகிற மாதிரியே இல்லை. அவனை வாங்க வைக்கிற அளவு வரைக்கும் அவன் பாட்டு பேசிக்கினே இருக்கிறான். 150 ரூபாயிலேருந்து நம்ம வாங்கலாமா, சரி ஓகே என்ன எது ரேட்டுன்னு கேட்டு அதுக்கப்புறம் பேரம் பேசி 125 ரூபாய்க்கு கொடுன்னா கொடுக்குறான். இது ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண படகு அது வந்து 500 ரூபான்னா 500 ரூபாயா, இதில் என்னடா இருக்குது 500 ரூபாய்க்கு அப்படின்னா சரி 400 ரூபாய்க்கு கொடுன்றான். அப்புறம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு வரான். இல்லை வேணாம் அப்படின்னா அப்புறம் ஒரு 250 ரூபாய் அது கொடுன்றான். அப்புறம் சரி 200 ரூபா கொடுங்கிறான். ஹரி ஒரு படகு வாங்கினாப்புல 100 ரூபாய்க்கு வாங்கினாப்புல. சரி ஹரி 100 ரூபாய்க்கு வாங்கினானே அதே படகு நம்மளும் வாங்குவோன்னு பார்த்தா 100 ரூபாய்க்கு அவன் தரேன்றான். இவனே 100 ரூபாய்க்கு தரேன்றானே அப்படின்னு எனக்கு வேணாம் அப்படின்னா சரி 75 ரூபாய்க்கு கொடுன்றான். அடப்பாவிங்களா, அது 75 ரூபாய்க்கு வாங்கினோம். கீ செயின் 10 கீ செயின் 250 ரூபான்னா, 20 ரூபா அன்றைக்கி, அப்புறம் 200 ரூபான்னா, அப்புறம் 150 ரூபாண்ணா, அப்புறம் கடைசியில் வேணவே வேணாம் சரி 100 ரூபாயாவது கொடுன்றான்.
ஆடா போங்கடா, சரின்னு அதிகம் வாங்கணும். இங்கே ஆல்மோஸ்ட் ஃபுல் முழுக்க முழுக்க கேசர் மார்க்கெட்டு, அதாவது நம்ம குங்குமப்பூ பூ மார்க்கெட் தான் வரிசையாக எனக்கு 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்குது. நம்ம இங்கெல்லாம் போய் பேரம் பேச முடியாது. கூண்டில் அடைக்கப்பட்ட புலி மாதிரி இந்த ஷேர் டாக்ஸி பேசுறதுனால அவன் எங்கேயும் நிறுத்த மாட்டேன்றான். ஒன்லி சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நிறுத்துறான். ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா விட மாட்டேன்றான், லேட் ஆகுன்றான். இப்போ இதில் வேறு KASHMIR சாரீ வேறு வாங்கினார் சொல்லியிருக்காங்க. அவன் போகிற வழியில் KASHMIR சாரீ கடையில் நிறுத்துறேன்னு சொல்லியிருக்கான். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம்னா இங்கே எல்லாமே நட்ஸு, கேசர், குங்குமப்பூ கடைங்க தான், மார்க்கெட் தான் வரிசையாக ஏகப்பட்ட கடைங்க இருக்குது. இங்கே எங்கே பார்த்தாலும் ஆப்பிள் கடை வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஊர்லேயே ஆப்பிள் விலை கம்மியாக இருக்குது. இங்கே 1 கிலோ ஆப்பிள் 200 ரூபா, 250 ரூபா சொல்கிறாங்க. குங்குமப்பூ பொறுத்தல சீசன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்துட்டு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு அந்த சீசனில் தான் பயிரிட ஆரம்பிப்பாங்க. சும்மா ஒரு 8 வாரத்தில் அது அறுவடைக்கு தயாராகிடும். பெரும்பாலும் பார்த்தோம்னா இந்த ஏரியாவில் வந்துட்டு அக்டோபரோட கடைசி வாரம் வந்து அறுவடைக்கான வாரம். அந்த வாரத்தில் வந்து கவர்மெண்ட்டே வந்து பப்ளிக் வந்து நேராக போயிட்டு அந்த குங்குமப்பூ வயல்களில் போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அண்ட் then டைரெக்டாக விவசாயிகள்கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. 1.5 லட்சம் பூக்களிலிருந்து 1 கிலோ குங்குமப்பூ எடுக்கப்படுகிறது.
अखरोट बादाम।
ஓ, பாதாம் விற்கிறாரா?
अखरोट बादाम।
இங்கே லோக்கல் பீப்புள் குங்குமப்பூ வச்சு விற்கிறாங்க. நாங்கள் ரேட்டு கூட கேட்கல. ஆப்பிள் மரம்லாம் வந்து ஆப்பிள் மரம் மாதிரியே இல்லை, எல்லாம் அப்படியே இலையுதிர் காலன்றதுனால வாடி வதங்கி அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. மற்றபடி ஒரு சீசனில் வந்தால் தான் அந்த ஆப்பிள் காய்ச்சி தொங்குறதை நம்ம பார்க்க முடியும். இப்போ ஒன்றும் பெருசாக ஒன்றும் அந்த JAMMU அண்ட் KASHMIR இல் வந்து ஒரு வாரமாக இருக்கிறோம். ஒரு ஆப்பிள் மரத்துலேயும் ஒரு ஆப்பிளை பார்க்கல. அழகாக தான் இருக்குது. இன்னும் அடுத்த மாதம் வந்தால் இங்கெல்லாம் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். எல்லாம் பனி மூடி சீக்கிரமாக இருக்கும். பனியாலேருந்து நம்ம SRINAGAR க்கு போகும்போது ட்ரெயினில் போனோம், வெறும் 45 ரூபா. இப்போ இறங்கி வரும்போது SRINAGAR லேருந்து JAMMU க்கு போகிற வழியில் நாம் இப்போ சாப்பிட்றதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
மதிய உணவு இடைவேளைக்காக நிறுத்தியிருக்கிறோம். வாயெல்லாம் குளருது, குளிரில். சூரியன் சும்மா வெயில் அடிக்குது, இருந்தாலும் குளிருது. என்னதான் நம்ம வந்துட்டு குளிரை தாங்குவோம் அப்படின்னாலும் ப்ராப்பர் ட்ரெஸ்ஸுன்னு ஒன்று இருக்குது. நாம் நினச்ச ப்ராப்பர் ட்ரெஸ்ஸுன்றது வேறு, ஆனால் இங்கே உள்ள உண்மையான ப்ராப்பர் ட்ரெஸ்ஸுன்றது வேறு. அது ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம். அதுதான் பனியால் ரயில்வே ஸ்டேஷனு. அங்கேருந்து தான் நம்ம வந்துட்டு SRINAGARக்கு முன்னாடி போனோம். இப்போது நாம் திரும்பி வரும்போது காரில் தான் வந்திருக்கோம். இது பனியால் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்க ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி இருக்குது. இங்கே தான் இப்போ சாப்பிட வந்திருக்கோம் லஞ்சு. வாங்க போய் சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏதோ ஒன்று சாப்பிட்ணும், பிடிக்கலனாலும் சாப்பிட்ணும், ஏதோ கொஞ்சமாக சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இங்கே டைஜஷன்றது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அதனால் நம்ம நினச்சதெல்லாம் சாப்பிட முடியாது. நமது JAMMU பயணம் முடிவடைகிறது. டெல்லிக்கு கிளம்புறோம். இனிய பயணம். JAMMU SRINAGAR லேக்கு பயணம் இதோட முடிவடையுது. நம்ம ஃப்ரெண்டுக்கு ஹரிகோவிந்தனுக்கு அடுத்த ட்ரெயின். நாங்கள் இந்த ட்ரெயினில் புக் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக எங்கள் பயணத்தை மாற்றுறதுனால நாங்கள் முன்னாடியே போட்டோம்.
ஓகே, இந்த பயணம் ரொம்ப சிறப்பாக நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அடுத்த பயணத்தை அடுத்த வருஷம் தொடருவோம், இதே இடத்துக்கு திரும்பி வருவோம். ஆனால் வேறு சீசனில் வருவோம். இந்த சீசன் குளிர் தாங்க முடியல. மேபி சம்மர் சீசனில் அடுத்த முறை திருப்பியும் KASHMIRக்கு வருவோம், லேக்கு வருவோம், திருப்பி வந்து பார்ப்போம். ஓகே, பாய்.
நேராக ஏசி வெயிட்டிங் ஆளா? ஓகே.